இப்படி தான் சில பேரெல்லாம் திடீர்னுட்டு வந்து அறிவாளியாய் மாறிடுவாங்க. எப்படி இவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு அவங்ககிட்டயே கேட்டால் கூட பல கோடி ரூபாயெல்லாம் செலவு செய்து காட் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்களெல்லாம் வந்து விஞ்ஞானம் கொண்டு வருது. இப்போ நம்மளுடைய இன்றைய சிந்தனை என்னன்னு சொன்னோம்னா, எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சில பேர் மட்டும் வெற்றியாக வாழ முடியறது? vethathiri maharishi ரொம்ப அற்புதமாக இதை சொல்லுவாங்க. நாம் எங்கே இருக்கோம்? உட்காந்துருந்தா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது ஒரு நாள் ஒரு கேள்வி கேட்டோம். நாம் வாழுகின்ற உலகம், இந்த உலகம் எவ்வளோ பெருசு? நம்மளை விட நிச்சயமாக பெருசு தான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை இல்லையா? நமக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த உலகத்தில், பல கோடி மக்கள். எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னா, உருவத்திலையும் ஒரே மாதிரி இல்லை, குணத்துலேயும் ஒரே மாதிரி இல்லை, வெவ்வேறு விதமாக இருக்காங்க. இந்த உலகத்துக்குள்ளாக பேர்பட்ட ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஒன்று இருக்குது. அவருக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம்? கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஒன்று என்ன செய்யுதுன்னு சொன்னோன்னா, வெவ்வேறு விதங்களில் மக்களை வந்து படைச்சிட்ருக்கு, உயிரினங்களே படைக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான குணாதிசயங்களை கொடுக்குது. அப்போ குணாதிசயங்களை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அப்போ மற்றதெல்லாம் இல்லையா அப்படின்னா தப்பு. இறைவன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்துருக்கு. ஆனால் சில பேர் மட்டும் வெற்றி அடையிறாங்க. இப்போ நம்மளுடைய இன்றைய சிந்தனை என்னன்னு சொன்னோம்னா, எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சில பேர் மட்டும் வெற்றியாக வாழ முடியறது? அதை நோக்கி தானே நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு என்னதான் வழி இருக்கும் அப்படிங்கிறதான் நமக்காக நம்ம எடுத்துக்கொள்ள போகின்றோம். இறைவன் படைத்து விட்டது ஒவ்வொரு உயிரினங்களையும் ஒவ்வொரு விதமாக வெவ்வேறு வடிவங்கள்லையும். அதில் கலர்ஸை பாருங்க, எவ்வளோ கலர்ஸ். குணத்தை பாருங்க, ஒருத்தர் ரொம்ப அழகாக பேசுகிறார், ஒருத்தர் எடுத்ததுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்காங்க. ஒரு சில பேர் எப்போதுமே சந்தோஷமாக இருக்காங்க, சில பேர் எப்போதுமே ஒரே மாதிரி ஏதோ ஒன்றை வந்து தனக்குள்ளாக வச்சுக்கிட்டு அதையே நினைக்கிறது. என்ன ஆகுது? இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, ஆதி நிலையிலிருந்து vethathiri maharishi எப்போதுமே என்ன நம்மளை செய்ய சொல்றாங்கன்னு சொன்னா, ஆதி நிலைக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆதி நிலையில எப்படி உருவாச்சோ ஒன்று, அந்த ஒன்று தான் இன்னைக்கு வந்திருக்கு இல்லைங்களா, அதுவாகவே இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னென்றா ஒவ்வொன்றாக மலர்ந்து வந்திருக்கு, மாறி மாறி தான் வந்திருக்கு. ஒன்று புதுசா வந்துதானா? இல்லை, அந்த ஒன்று தான் ஒன்றாக இருந்தது பலவாக மாறி வரும் பொழுது கேரி பண்ணிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயும் அது விடுபடவே இல்லையா. எத்தனையோ உயிரினங்களா இருந்து அதுக்கப்புறம் மனுஷனா வந்திருக்கு இல்லைங்களா. அந்த மனுஷனுக்குள்ளார எல்லா விதமான தன்மையும் சேர்த்துட்டு தான் வருது. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார மனுஷன் மட்டும்தானே இருக்கும், மனுஷனை தவிர்த்து உயிரினங்கள் இருக்கு. எவ்வளோ மலைகள், காடுகள், எவ்வளோ வெவ்வேறு விதங்கள் நிறைய இருக்கு. அத்தனையும் ஒவ்வொன்றும் ஒரு விதமான அலை இயக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. இது நமக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். விஞ்ஞானமும் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு எங்கேயாவது ஒரு இந்த தொல்பொருள் ஆராய்ச்சின்னு சொல்லுவாங்க, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, எங்கேயோ ஒன்று இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருளை வச்சுட்டு ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா, இது இத்தனை மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்த ஒன்று அப்படிங்கிறத எவ்வளோ அழகாக கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ எங்கெங்கே இருந்தது அது? அதுக்குள்ளார தானே, அதுக்குள்ளார எல்லாமே பதிஞ்சிருந்திருக்கு, கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு இருக்கும்போது இதை ஒத்துக்கிறோம் இல்லையா? அப்போ அதே போல இன்னொன்றை ஒத்துக்கிட்டே ஆகணும். லாஜிக்கு சும்மா கேட்டது கிடையாது, இப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆதி நிலையிலிருந்து வந்த அந்த அத்தனை விஷயங்களும் எனக்குள்ளாகவும் பதிந்திருக்குமா இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பொருளை எடுத்து அதை கண்டுபிடிச்சு சொல்ல முடியுதுன்னு சொல்லும் பொழுது, அத்தனை விஷயங்களும் அன்றிலிருந்து இன்று வரை நான் என்னெல்லாம் செய்தனோ, எப்படியெல்லாம் இருந்தனோ எல்லாமே அங்க முதல் ஆரிஜின்ல இருந்து வந்து இங்க வரைக்கும் இருக்குது. அப்ப அது இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா எப்படி ஒரு மெஷினை வச்சு கண்டுபிடிச்சாங்க? அந்த மெஷினுக்குள்ளார போய் அதெல்லாம் பார்க்கும்போது இது இதுன்னு எல்லாம் பிரித்து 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 வச்சு சொல்ல முடியுது. அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுடைய இந்த உடலுக்குள்ளாக கருமையம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஜெனட்டிக் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்கள் இது ஒன்று ஒன்றும் அத்தனையும் அடக்கி வச்சிட்ருக்கு. அப்போ என்ன செய்யணும்?
நம்ம கிட்ட தான் இருக்கு. கவனிக்க வேண்டியது ஒவ்வொன்றும் எனக்குள்ளாக என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் தான் பிரித்து பிரித்து பார்க்கணும். எப்படி ஒரு டெலஸ்கோப்பையும் ஒரு மைக்ரோஸ்கோப்பையும் வச்சுக்கிட்டு அதில் பிரித்து பிரித்து அந்த செல்லுக்குள்ளார உள்ளே போய் பார்க்கும்பொழுது தெரிகிறதோ, அதே போல் நாமும் நுணுகி போகணும். நமக்குள்ளாக போய் அதை பார்க்கும் பொழுது எனக்குள்ளாக எத்தனை இருக்குது அப்படிங்கிறது தெரியும். எனக்குள்ளாக இருக்கிற விஷயங்களை நான் கண்டுபிடிக்க தெரியாம எப்பொழுதுமே நம்ம என்ன செய்கிறோன்னா, வெளியில இருக்கிறவங்களத மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்க இவ்வளோ நல்லா இருக்காங்க, அவங்களும் இவ்வளோ அறிவோடு இருக்காங்க, அவங்களும் இவ்வளோ செல்வத்தோடு இருக்காங்க, பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு அதுலேயே இருந்துகிட்ருக்கோம். ஏன் பேக்கெட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நான் பார்க்கல. அவங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அவங்க ஏன் இந்த ஒரு நிலையை அடைஞ்சிருக்க முடியுது அப்படின்னு சொன்னோம்னா, vethathiri maharishi ரொம்ப அற்புதமாக இதை சொல்லுவாங்க. நாம் எங்கே இருக்கோம்? உட்காந்துருந்தா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது ஒரு நாள் ஒரு கேள்வி கேட்டோம் அவர்கிட்ட. maharishi, நீங்கள் இவ்வளவு அற்புதமான விஷயங்களை வந்து டக்குன்ட்டு வந்து எடுத்து சொல்கிறீங்களே, எப்படி உங்களுக்கு அது கிடைக்குது அப்படிங்கிறத கேட்டபொழுது அவர் சொன்ன பதில் என்னென்னா, நம்ம ரெண்டு பேரும் எங்கே உட்காந்துருக்கோம்? இந்த ரூமில் உட்காந்துட்ருக்கோம். இந்த ரூம் எங்கே இருக்குது? இந்த உலகத்துக்குள்ளாக தான் இருக்கு, பிரபஞ்சத்துக்குள்ளாக இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார இருந்து தான் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சி நான் பேசுகிறேன். அதே விஷயம், அதே எண்ணம், அதே அலை இங்கேயும் நீங்களும் பக்கத்தில் இருக்கும்போது வந்திருக்குமா இல்லையா? அப்போ எல்லோருக்கும் ஒரே அலை வருது. அவர் அதை எடுத்துக்கிட்டாரு, அங்கே பக்கத்தில் இருந்த நான் எடுத்துக்கல. இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே இல்லை. உங்களுக்கும் எனக்கும் சேர்ந்து தான் வருது. அப்போ யார் அதை பயன்படுத்தி கொள்கிறோமோ அவங்க வெற்றி அடைகிறாங்க. இவ்வளோதான், சிம்பிள். இவ்வளோ எளிமையாக அவர் சொல்லக்கூடியதை பாருங்க. அப்போ நம்ம கதைக்கு வருவோம். இது மகரிஷிட்ட நடந்த கதை. நம்ம கதையில் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ மற்றவங்கள பார்க்குறோம், அவங்கெல்லாம் வெற்றி அடைகிறாங்க, அமைதியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அவங்க வச்சிட்டு இருந்த ஒரு டெக்னிக், இப்போ இதை தான் தெரிஞ்சுக்கணும். இதுதான் முக்கியமாக வேணும் இல்லையா? அந்த ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா வாழ்க்கையுடைய ரகசியம், நம்மளுடைய வெற்றியின் ரகசியம். அவங்க என்ன செய்திருக்காங்க, தனக்குள்ளாக தானாக அவங்க போனாங்களோ இல்லையோ, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க தனக்குள்ளார இருந்த அந்த விஷயங்களை பார்த்துருக்குறாங்க. எனக்குள்ளார இவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு. அந்த பார்த்ததோட மட்டும் அவங்க நிறுத்திட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே ஒன்றுமே நடக்காது. இப்படி தான் பல பேர் நாம் வந்து போயிட்டுருக்கோம். நம்பிக்கை என்ற ஒன்று இருக்குது.
அயராத அந்த எந்த விதத்திலையும் விடாத ஒரு நம்பிக்கை இருந்தோன்னா தான் அந்த பொட்டென்ஷியல் அப்படிங்கிற ஒரு விஷயம், திறமைகள் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வெளியே வர ஆரம்பிக்கும். ஏன்னா நான் பல கோடி ஆண்டுகளாக மாறி மாறி வந்திருக்கேன். அப்போ ஒரு 2 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் எனக்குள்ளார இருந்திருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த விஷயத்துக்கு அப்புறம் எத்தனை விதமானதெல்லாம் வந்து அலைகள் போய் அதுக்கு மேலே பதிஞ்சு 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 உட்காந்துருந்துருக்கும். அப்போ இந்த ஒன்று வெளியில் வரணும்னு சொன்னோன்னா இதெல்லாம் தாண்டி தானே வந்தாகணும். அப்போ இதையெல்லாம் தாண்டி வரணும்னு சொன்னோன்னா அங்கே என்ன வேணும்? என்னுடைய எஃபர்ட்ஸ், என்னுடைய முயற்சி. இந்த முயற்சிங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம தளர்ந்து போயிடும். ஏன்? அடுத்த கேள்விக்கு வரணும். முயற்சி எடுக்கும் பொழுது அந்த தளர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோம் இல்லையா? இது சரியா வரலை, எனக்கு புரியலை, என்னால் முடியலை அப்படிங்கிற பல விஷயங்களை நாம் கொண்டு வந்து தோல்வியை நாமாவே வந்து அதை வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஏதோ ஒரு இழப்பு கூட வந்திருக்கும் வாழ்க்கையில். அந்த இழப்பு வந்துட்டா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம நினச்சிடுறோம். நம்ம உடலுக்குள்ளாக எவ்வளவு விஷயங்களை கொடுத்துருக்கு, அதை வச்சுக்கிட்டு நம்ம எங்கே வேணாலும் போகலாம் இல்லையா? அதை உணரலை. அந்த தளர்வு நிலை வரும்பொழுது தியானங்கள் இப்படிலாம் இருக்கும் பொழுது அதுதான் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துது. சரி, இதை நம்பி நீ இவ்வளோ நாள் இருந்தியே, பரவாயில்லப்பா, நீங்கள் இப்போ என்ன செய்யலான்னா இன்னொன்று நம்பி நீங்கள் வந்து வாழ ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கு. எப்போ எனக்குள்ளாக போய் பார்த்தோன்னா, வெளியில இருக்கிறதே நான் கனெக்ட் செய்யணும்னு நினச்சேன்னா அது அப்படியே தான் ஓடிட்டு இருக்கும். அப்போ எனக்குள்ளாக போய் பார்க்கும்பொழுது தோல்வி என்ற ஒன்று வந்தாலும், எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சாலும், என்னுடைய நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, ஓயாம முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அப்போ செய்யும்பொழுது அங்கே வந்து உள்ளுக்குள்ளார ஒரு விதமான வந்து இயக்கம் பில்டப் ஆகுது. இந்த பில்டப் அப்படிங்கிற விஷயம் நிறைய விஷயத்துல நம்ம பில்டப் பண்ணுவோம். ஒன்றுமே இல்லை விஷயத்தை அப்படியே பில்டப் செஞ்சு பயங்கரமாக பேசுவோம். அப்பேற்பட்ட அறிவு நமக்கு இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ளாக அந்த இயக்கத்தை பில்டப் செய்யணும். என்ன இயக்கம் அது? தொடர்ந்து நான் முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த இயக்கத்தில் போய்கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஒரு விதமாக கேதர் ஆக ஆரம்பிக்குது. அந்த கேதரிங் அப்படின்ட்டு ஆகும்பொழுது டக்குன்ட்டு அந்த இடத்துல ஓப்பனிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். இதை தானே இது தேடிட்டு இருக்கு இந்த அலை அப்படிங்கும்போது அங்கே கனெக்ஷன் வந்தோடனே டக்குன்னு எல்லாத்தையும் தாண்டி கொண்டு அது வெளியில் வந்துடும். இப்படித்தான் சில பேரெல்லாம் திடீர்னுட்டு வந்து அறிவாளியாய் மாறிடுவாங்க. எப்படி இவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு அவங்ககிட்டயே கேட்டால் கூட என்னமோ தோணுச்சு, ஒரு நாள் தானாகவே கிடைச்சது அப்படிதான்.
ஆனால் அவங்களுக்குள்ளார அந்த தேடல் என்ற ஒரு விஷயம் இருந்த ஒரு காரணத்தினால, என்ன மாதிரி தேடல்? விடாத விடாமுயற்சி. பேரில் முயற்சிங்கிறது மட்டும் இல்லை, விடாமுயற்சி அப்படிங்கிறது வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முயற்சி வரும்பொழுது தான் ஓப்பன் அப் ஆகுது. இப்போ இதுக்கு உதாரணத்தை பார்ப்போம். நம்ம எப்போதுமே மற்றவங்கள வச்சு பார்த்தோம்னா தான் அது முடியுமா முடியாதா அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிற அற்புதமான விஞ்ஞானி எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த விஞ்ஞானியிடம் என்னதான் அப்படி சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் கண்டிப்பாக இந்த உலகத்திற்கு ஒரு அற்புதமான ரோல் மாடல். வாழ்ந்தா இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு சில பேரெல்லாம் வந்து இருக்காங்க. ஒரு விஞ்ஞானிக்கே இறைவன் சோதிக்குது. எப்படி? எல்லோருக்கும் தெரியும். அவரால் எதையும் செய்ய முடியாது. அவர் ஏதாவது எழுதணும்னு நினச்சா கூட முடியாது. தலையை அப்படியே தொங்க போட்டுட்டு இப்படி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த எல்லா இயக்கங்களும் செயலிழந்து போயிடுது அவருக்கு. ஆனால் பேசாமல் இருந்தாரா பாருங்க. இதை தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவருக்குள்ளாக இருந்த பொட்டென்ஷியல் திறமை அவருக்கு நல்லா தெரியும். திரும்பி நம்ம பேசினதை நம்ம மறுபடியும் கொண்டு வரணும். உள்ளுக்குள்ளார இருந்த திறமை தெரிஞ்ச ஒரு காரணத்தினால அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அதை பிடிச்சிக்கிட்டு இதை எப்படியாவது நாம் வந்து வெளியில கொடுத்தாகணுமேங்கிற அந்த ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்தில் என்ன செய்யறாரு? தனக்குத்தானே முயற்சியை எடுத்துக்கிட்டே இருக்கிறார். முயற்சி எடுக்கும் பொழுது அவர் தான் விஞ்ஞானியாச்சே, சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஓகே நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியாதனாலும் எப்படி இதை வந்து வேறு விதமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எப்போதும் அவர் மெஷினாகவே இருப்பார். தனக்குள்ளாக அவ்வளோ ஒயர்ஸ் ஓடிட்டு இருக்கும். அத்தனையும் வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய கருத்துக்களை இந்த உலகத்துக்கு கொடுத்தாங்க பாரு. இதுதான் நமக்கு நம்பிக்கை. சும்மா நானும் நான் நம்பிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வாயளவில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ளாக போய் அந்த எனக்குள்ளார இருக்கிற திறமை ஏதோ ஒன்று இருக்குங்கிற ஒரு முதல் நம்பிக்கை. நிறைய பிள்ளைகளை இன்னைக்கு பார்க்குறோம். இளைய சமுதாயத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் கொஞ்சம் குறையும். ஆனால் அறிவுங்கிற ஒரு விஷயம் அவ்வளவு அற்புதமாக ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் இருக்குது. இன்னைக்கு என்னென்னா நம்மளுடைய எக்ஸ்போஷர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவ்வளவு அதிகம். அவ்வளவு அறிவு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் எல்லாம் நம்பிக்கை என்ற ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்காத ஒரு காரணத்தினால அவங்க எல்லோரும் செயலிழந்து போயிடுறாங்க.
எப்படி இதை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியலை. டைவர்ஷன்ஸ், இந்த ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதுக்கு தான் தியானங்கள் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை கற்றுக்கணுமா நம்ம நினைக்கலாம். இல்லை, தியானம் என்று போகும்போது மனம் அமைதியாகும்பொழுது தனக்குள்ளாக இருக்கிற விஷயங்களெல்லாம் நாமளே பார்க்க ஆரம்பிக்கிறோம். யாரும் வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க. நமக்கு இருக்கின்ற அந்த திறமைகள், நமக்குள்ளார இருக்கக்கூடிய நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் அத்தனையும் அது காமிக்கும். நான் இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லும். அதை பிடிச்சிற போது மற்ற விஷயங்கள் எதுவும் நமக்கு தேவையே இல்லைன்னு தோணும். அப்போ நம்ம செய்ய வேண்டியது தெளிவாக புரிஞ்சுக்கணும். பிரித்து எடுத்து எனக்குள்ளார இருக்க விஷயத்தை பிடிச்சிக்கணும். அதன் மேலே நம்பிக்கையை வைக்கணும். நம்பிக்கையை வச்சு முயற்சி தானாகவே வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். முயற்சி வந்தால் அங்கே அத்தனையும் வெற்றியாகவே அமையும். என்ன மாதிரி முயற்சி? விடாமுயற்சி. சும்மா ஒரு தடவை செஞ்சுட்டு ரெண்டு தடவை செஞ்சுட்டு நம்ம இது எனக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒதுங்கிடுவோம். ஒரு தடவை ரெண்டு தடவை எல்லாம் நடக்காது. தொடர்ந்து முயற்சி செய்யணும். கண்டிப்பாக தொடர்ந்து முயற்சி செய்யும்போது தொடர் இயக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அந்த தொடர் இயக்கம் என்ற விஷயம் ஒன்று வரும்பொழுது தான் ஒரு இன்டென்சிட்டி கிரியேட் ஆகுது. அந்த இன்டென்சிட்டியில தான் நம்மளுடைய விஷயங்களையே மலர ஆரம்பிக்கும். இப்போ எல்லோரும் என்ன செய்வோம்? அந்த மலர்ச்சிக்கு முயற்சி செய்வதற்கு விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்குவோம். நிறைய ரோல் மாடலை பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டாம். அதுக்கு வேண்டிய விஷயங்கள் என்னெல்லான்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி எடுப்போம். அமைதியாக அதை நாம் முயற்சி செய்யணும். அங்கே ஆரவாரமோ அந்த எமோஷ்னல் ஸ்டேட் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது நம்மளை அழிச்சிட்டோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தையே ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடியது இந்த இமோஷன்ஸ். ஆரவாரம் என்பது பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதும் இமோஷன், ரொம்ப கவலைப்படுறதும் இமோஷன் தான். இரண்டுமே உண்டு. பேலன்ஸ்டாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் கண் கலங்காமலும் நம்மளுடைய மனம் தளராமலும் இருக்கும்போது என்ன செய்யணும்னா, அங்கே வந்து சொல்யூஷன்ஸ் தான் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பிடிக்கணும். அதுக்கு தேவை மனம் அமைதியாக இருந்து பழக வேண்டும். அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.